ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகாபெரியவாளோட ஆராதனை மகோத்சவம் வருது, அனுஷ மகோத்சவம் வருது. அன்னைக்கு பார்த்தேன்னா சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவளோட இடத்துல அனுஷ மகோத்சவ ஹோமங்கள், சிறப்பு ஹோமங்கள், அப்புறம் ஆராதனா வைபவங்களுக்கான ஜப ஹோமங்கள் எல்லாம் நடக்க போகிறது. பார்சன் காலனியில் இருக்க ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அங்கே இது நடக்கிறது. கணபதி ஹோமம், ஆவந்தி ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஆஞ்சநேய ஹோமம், ஸ்ரீ நாராயண அஷ்டாட்சரி ஹோமம், ஸ்ரீ பூவராக ஹோமம், ஸ்ரீ சிவபஞ்சாட்சரி ஹோமம், ஸ்ரீ சூரியநாராயண மூலமந்திர ஹோமம், அப்புறம் ஏகாதச ருத்ர பாராயணம், ஏகாதச ருத்ர ஹோமம், ஏகாதச ருத்ர அபிஷேகம், பதினோரு திரவியங்கள்னால பெரியவாளுக்கு அபிஷேகம் எல்லாம் நடக்க போகிறது. அதுக்கப்புறமா பெரியவா மூர்த்திக்கு அலங்காரம், அஷ்டோத்திரம், மகாதீபாராதனை, தோஷ்ட தோட்டகாஷ்டகம், அன்னதானம், பிரசாத விநியோகம் நடக்கிறது. எல்லாரும் இதை கலந்துக்கோங்க. ஆஞ்சநேய மூலம் ஆஞ்சநேய ஹோமம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஹனுமத் ஜெயந்தி வருது. அதை உத்தேசம் பண்ணி ஆஞ்சநேயரை சேர்த்துண்டு ஆஞ்சநேய ஹோமம் நடக்க போகிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாராயண அஷ்டாட்சரி ஹோமம், அது வந்து பெருமாளை உத்தேசம் பண்ணி நடக்கிறது. கூடாரவல்லி வருது இல்லையா, அதுக்காக பெருமான உத்தேசம் பண்ணி நாராயண அஷ்டாட்சரி ஹோமம் நடக்கிறது. அதுக்கப்புறமா பூவராக ஹோமம், பூமி லாபம் தரக்கூடிய வராக சுவாமி அவரை உத்தேசம் பண்ணி பூவராக ஹோமம் நடக்கிறது. சிவபஞ்சாட்சரி ஹோமம், சிவபஞ்சாட்சரி ஹோமம் வந்து ஆர்திரா தரிசனம் வருது, அது அதையும் உத்தேசம் பண்ணி சிவபஞ்சாட்சரி ஹோமம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண மூலமந்திர ஹோமம் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சங்கராந்தி வருது. சங்கராந்திக்கு பிரதானம் சூரிய நாராயண சுவாமி, அதனால சூரிய நாராயண உத்தேசம் பண்ணி சூரிய நாராயண ஹோமம், மூலமந்திர ஹோமம். அதுக்கப்புறம் ஆராதன மகோத்சவமாக ஏகாதச ருத்ர பாராயணம், வைதிகால வச்சுட்டு ஏகாதச ருத்ர பாராயணம் பண்ணி அதே மாதிரி அந்த ஏகாதச ருத்ரங்கள்னாலேயே ஹோமமும் பண்ணி சமகாலத்துல பெரியவா உற்சவமூர்த்திக்கு ஏகாதச திரவியங்கள்னால அபிஷேகம் நடக்கிறது. எல்லாரும் கலந்துக்கோங்க, நம்பிக்கையோட கலந்துக்கோங்க. பெரியவாளோட குடில் ஏற்பாடாகி நடந்துட்டு இருக்கு. உங்களோட உபகாரத்தினால நல்லாவே நடந்திருக்கு. ஒன்றும் அதுக்கான உங்களோட கைங்கரியத்தை பெரியவா எதிர்பார்க்கிறா. அதனால இந்த கைங்கரியத்துல கலந்துட்டு பெரியவா குடில் அமையறதுக்கு உங்களான உபகாரத்தை பண்ணுங்கோ. அதே மாதிரி இந்த ஆராதனை மகோத்சவம், இந்த அனுஷ மகோத்சவம் இந்த மாதம் நடக்கிறதுல வைதீக தட்சணைகள் உங்களால் இயன்றதை இல்லை இவாள்கிட்ட ஃபோன் பண்ணி இதில் கலந்துக்கலாம், அந்த கைங்கரியத்திலும் கலந்துக்கலாம். பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பாத்துல வைதிகால கூப்பிட்டு வச்சு ஹோமம் பண்ணி இது பண்றதுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் இந்த மாதிரி சத்சங்கள்ல நடக்கிற இடத்துல வந்து வைதிகாலுக்கு தட்சணை நம்ம ஏத்துண்டு இப்போ பண்ணோம்னா நம்ம ஆத்துல என்ன பண்ணா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இதுல கிடைச்சிரும். இதுல எல்லாரும் கலந்துக்கோங்க. உங்களால் இயன்றதை இதுல இப்ப கைங்கரியம் பண்ணுங்க. உங்களால் இயன்ற கைங்கரியத்தை பண்ணலாம். நம்பிக்கையோட கலந்துக்கோங்க. நம்ம மனசுல என்னென்னா நம்மளுக்கு அபீஷ்டங்கள் இருக்கோ எல்லாம் நிறைவேறும். கண்டிப்பா பெரிய பெரியவா நிறைவேற்றி கொடுப்பா. எந்தவித சந்தேகமும் இல்லாம நம்பிக்கையோட கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா வித க்ஷேமங்களும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.